எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025 வரக்கூடிய டிசம்பர் மாத பலன்கள். அப்போ இந்த 2025 வரக்கூடிய கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது 4ஆம் பாதத்தில் மீன ராசியில் சிம்ம லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில, அதாவது 347 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த கடைசி மாதம் சொல்லக்கூடிய டிசம்பர் மாசத்துல நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு, அதாவது சாதகமா இருக்க போறாரா அல்லது பாதகமா இருக்க போறாரா, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. மேச ராசியில பிறந்த உங்களுக்கு அதாவது பார்த்துட்டீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலப்புருஷ தத்துவத்துப்படி முதல் ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசி. இந்த மேச ராசி அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவான். அப்ப கால சக்கரத்தின் முதலாவது ராசி மேச ராசி. அப்ப உங்க ராசி அதிபதி செவ்வாய் பகவான். இப்ப உக்காந்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா தன்னுடைய சொந்த மண்ணிலேயே உட்காந்துருக்கிறார், அதாவது சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். அப்ப இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியிலேயே செவ்வாய் பகவான் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலம் ஒரு அற்புதமான ஒரு காலம். ஏன்னா நம்ம ராசியாதிபதி நம்மளுடைய கஷ்ட நஷ்டம் என்ன அப்படின்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும் இல்லைங்களா? அப்ப நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெறிகள் குறைகள் என்ன அப்படின்றது அவர் வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு போகக்கூடிய இடத்துல இப்ப நம்ம ராசியாதிபதி செவ்வாய் பகவான் இருக்கிறார். அப்ப இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த டிசம்பர் மாசம் 7 தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா தன் சொந்த வீட்டிலே இருக்கிறார். அப்ப 7 தேதி வரைக்கும் இருக்கிறார் அப்படின்னா 7 தேதி வரைக்கும் தன் சொந்த மண்ணுல நம்ம ராசிக்கு 8வது பாவகத்துல இருக்கக்கூடிய காலம் கிட்டத்தட்ட ஹெல்த் பிரச்சனை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா மேச ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரச்சனையே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தலைப்பகுதிக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மேசராசிக்கு கண்டிப்பா எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். தலைப்பகுதி பொதுவாக நம்ம உடல் சார்ந்த பகுதின்னு சொல்றதை விட நம்மளோட தலைப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஒன்று போச்சுன்னா ஒன்று, ஒன்று போச்சுன்னா ஒன்று, இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பா நிறைய இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி இந்த டிசம்பர் மாதம் 7 தேதிக்குள்ளார 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நம்மளோட ஹெல்த் வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்ப 7ஆம் தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா அவர் 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடம் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார், அதாவது குருவுடைய வீட்டுக்கு பயிற்சி ஆயிடுவார்.
அப்ப பொதுவாக எப்பயுமே குரு வீட்டுல போய் செவ்வாய் உக்காந்தாலோ, செவ்வாய் வீட்டுல வந்து குரு உக்காந்தாலோ, இல்ல ரெண்டு கிரகங்கள் வந்து ஒரு வீட்டுல உக்காந்தாலோ, இல்ல ரெண்டுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு கொண்டாலோ நம்ம என்ன சொல்றோம்? அதாவது குரு மங்கள் யோகம் நம்ம சொல்றோம். அப்ப குரு வீட்டுல போய் உங்க ராசி அதிபதி செவ்வாய் உட்காரும் போது நான் சொல்றது 7ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும். அப்ப இந்த நாட்கள் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானத்துல போய் உட்காராரு. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வரைக்குமே உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம போராடிட்டு இருந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த 24 நாள், நான் சொல்றது 7ஆம் தேதிக்கு மேல 31ஆம் தேதிக்குள்ளார இந்த 24 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எது ஒரு ரொம்ப முக்கியம், எது வந்து அத்தியாவசியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கு. இதே உங்க ஜாதகத்துல அந்த வாய்ப்பு, அதாவது குருவும் இந்த செவ்வாயும் சேர்ந்திருந்தா கண்டிப்பா இது குரு மங்கள யோகம்னு சொல்றோம் பாத்தீங்களா. அப்படிங்கன்னா உங்க ஜாதகத்துல இருந்துருச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த 2025லயே உங்க நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடும். நீங்க வாழ்ற இடத்துக்கு கண்டிப்பா வந்துருவீங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உங்களுக்கு எங்க இருக்கிறாருன்னா அதே உங்களுக்கு 8ஆம் இடத்துலயே தான் இருக்கிறாரு. அப்ப உங்களுக்கு 8ஆம் இடத்துல போய் உங்களுக்கு சுக்கிரன் உட்காரும் போது கிட்டத்தட்ட எத்தனை நாள் உட்காராரு? 20 நாள் உட்காராரு. இந்த டிசம்பர் மாசம் 20 நாள் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து விருச்சிக ராசியில தான் உட்கார்ந்துருப்பார். அப்ப அந்த 20 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல உங்களுடைய சுய வீட்டுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்துல 20 நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெல்த் பிரச்சனையும் சரியாகும். அது போக பார்த்தா இந்த திருமண சம்பந்தப்பட்ட தடைகளும் கண்டிப்பா விலகும். குறிப்பா இந்த காதல் சம்பந்தப்பட்ட விவகாரம் எல்லாம் உங்களுக்கு சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. ஏன்னா உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதியே யாருன்னா சுக்கிரன் தான். அப்ப உங்களுக்கு 20 நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது காதல் திருமணமா இருந்தாலும் சரி, கலப்பு திருமணமா இருந்தாலும் சரி, இல்ல திருமண தடைகள் இருந்தாலும் சரி, இதெல்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. அப்ப 20 தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனும் என்ன பண்றாருன்னா அவருமே உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு போய் குரு வீட்டிலேயே உட்காந்துடுறாரு. சரிங்களா? அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் உங்களுக்கு வந்து கல்விக்கு அதிபதி, தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு வந்து புதன் தான். அந்த புதன் பகவான் இப்ப உங்களுக்கு எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னா அதாவது கலஸ்தரஸ்தானத்துல 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா 6 தேதி வரைக்கும் அவர் வந்து உங்களுடைய மாங்கல்ய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப அந்த 6 தேதி வரைக்கும் மாங்கல்ய பலம் உங்களுக்கு கண்டிப்பா சேர்க்கிறார். அதாவது திருமணத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை உற்பத்தி பண்ணி கொடுக்கிறார். அப்ப 6 தேதியிலிருந்து பாத்தீங்கன்னா 29 தேதி வரைக்கும் புதன் பகவான் போய் விருச்சிக ராசியில 8வது வீட்டுல உட்கார்றாரு. கிட்டத்தட்ட அந்த 23 நாள் 6 தேதியிலிருந்து 23 தேதி வரைக்கும், கிட்டத்தட்ட 29 தேதி வரைக்கும் அப்ப உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல உட்கார்றாரு.
அப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு அந்த மாதிரி 29ஆம் தேதிக்கு மேல 31 தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரு தனுசு ராசிக்கே போயிடுறாரு. அப்ப உங்க தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் 3 பிட்ட இந்த மாசம் உட்கார்றாரு. 6 தேதி வரைக்கும் துலா ராசியில, 6 தேதிக்கு மேல 29 தேதி வரைக்கும் விருச்சிக ராசியில, 29ல இருந்து 31 தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தனுசு ராசியில. இப்படி உட்காரக்கூடிய காலம் வந்து பார்த்தா படிப்புல இருக்கிற தடைகள் விலகும். ரெண்டாவது படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட நீங்க உழைப்பு நம்பி ஒரு விஷயமா ஒரு இடம் மாற்றம் பண்ணி போயிருந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போனதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, ஒரு அர்த்தம் கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு 5ஆம் இடம், உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவானும் உங்களுக்கு எங்க இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருமே உங்களுக்கு 8ஆம் இடத்துலதான் இருக்கிறாரு, விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 16 தேதி வரைக்கும் சூரியன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப 8ஆம் இடம் வந்து ஒரு மனிதனுக்கு வலுக்கும் போது என்ன பண்றாருன்னா ஹெல்த் மாற்றத்தையும் கொடுக்கிறாரு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த மண்மனை சார்ந்த விஷயங்களும் கொடுக்கிறாரு. ஒரு மனிதனுக்கு 8ஆம் இடம் நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பா அந்த மனயோகம் உண்டு. மண்ணு வாங்குறது, இடம் வாங்குறது, அதுல இருக்கிற தடைகள் விலகிறது, கிரயம் பண்றது, கிட்டத்தட்ட இந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப 16 தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்து அவருமே உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு போறாரு. ரெண்டு அணின்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஏ அணி பி அணி இப்படி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு எல்லாமே ஏ அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே அப்படியே பி அணிக்கு மாறப்போகுது. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா முதல்ல பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போறாரு. 16ஆம் தேதி பாத்தீங்க அப்படின்னா அதாவது சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு போறாரு. அடுத்தது 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு போறாரு. 29ஆம் தேதி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு மாறுறாரு. இப்படி மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு 9ஆம் இடம் சொல்றது பாக்கியஸ்தானத்திற்கு போறதுனால நிச்சயமா சொல்ற உங்களுக்கு சூப்பரான ஒரு வாய்ப்பு இப்ப கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லுவேன். அதாவது இந்த 2025ல பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு ஆணி வேற உட்கார போகுது, உங்களுக்கு அடித்தளமா இருக்க போகுது. நீங்க 26ல நீங்க வாழ்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை இப்பயே உங்களுக்கு இந்த 25ல இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு அடிக்கல் நாட்டின மாதிரி. அதாவது வாழ்ற இடத்துலதான் இருந்தீங்க, வாழல. ஆனா இந்த டிசம்பர் மாசத்திலிருந்து உங்களுடைய வாழ்வாதாரம் சூப்பரா இருக்க போகுது. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்ற மாதிரி இந்த 2025ல இந்த டிசம்பர் மாசத்துல இருந்து உங்களுடைய நேரகாலம் எல்லாமே இப்ப மாறப்போகுது. அதாவது அதுக்குண்டான வாய்ப்பு தான் உங்களுக்கு இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு தனுசு ராசியில் போய் உட்காரக்கூடிய வாய்ப்பு. அது 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் பெருகும், மண்மனை சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். கடன் பிரச்சனையே கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தா கூட மாறும். ஏன்னா செவ்வாய் பகவான் தரமா உட்கார்ந்துருக்கிறார் 9ஆம் இடத்துல. அப்ப கடன் பிரச்சனை எவ்வளவு இருந்தாலும் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு.
நம்மளோட சுய ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்பு சூப்பரா இருக்குது. அதே மாதிரி குரு பகவான் இப்ப உங்களுக்கு 4ஆம் இடத்துல உச்சத்துல இருந்தாலும் இந்த உடைய டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி அன்னைக்கே அந்த குருவும் என்ன பண்றாருன்னா உங்க தைரியஸ்தானத்துக்கு வராரு. அப்ப குரு வந்து உங்க ராசிக்கு 4ஆம் இட சுகஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு, அதாவது மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில இயல்பு நிலையில் இருப்பாரு. அப்ப மார்ச் மாசம் 11ஆம் தேதிக்கு மேல குரு பகவான் மிதுன ராசியில வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த காலமெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு சூப்பரா கொடுத்திருக்கிறார். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு அதாவது உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் பாதகமான விஷயம் வந்து ஒன்னே ஒண்ணுதான். என்ன அப்படின்னா உங்க ராசிக்கு இப்ப 12ல சனி இருக்கிறார், விரைய சனியா இருக்கிறார். அந்த விரைய சனியா இருக்கிறதுனால இப்ப வந்து நவம்பர் 28ஆம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சார். அப்ப வக்ரம் நிவர்த்தி அடையும் போது சனி பகவான் மீண்டும் முன்னோக்கி வர ஆரம்பிச்சுட்டார். அப்ப முன்னோக்கி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அசையாத சொத்துக்கள், அதாவது சுப விரய கடன். அப்ப அந்த சுப விரய கடன் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல மேசராசியில பிறந்தவங்களுக்கு முருகனை வழிபடுறது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அத்தியாவசியமான ஒரு வாய்ப்பு. கண்டிப்பா முருகரை வழிபடுங்க. கண்டிப்பா இந்த 2025 இந்த டிசம்பர் மாசத்தோட உங்களோட கஷ்டம் எல்லாமே ஒரு பனிக்கட்டி போல கரைஞ்சு போயிடுன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? இது நீங்க அனுபவிச்சு பார்த்து என்னன்னு சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.